எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், காலனுக்கெல்லாம் காலன் எப்படி அன்பின் கடல் ஆக முடியும்? பாருங்களேன், இது ரெண்டுமே இறைவனுக்கு கொடுக்கக்கூடிய டைட்டில். ஒன்று காலனுக்கெல்லாம் காலன், யமனுக்கெல்லாம் யமன் சொல்லிட்டு அவரே தான் நம்ம என்ன சொல்றோம்னா அன்பின் கடல் அப்படின்றோம். இறைவனின் குணங்களை வந்து KP square low high blood pressure அப்படின்னு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறோம். Knowledge, purity, peace, love, happiness, bliss and power. இதில் லவ் தான் நம்ம அன்புன்னு சொல்கிறோம். இதில் அன்பின் கடல்னு சொல்கிறோம். ரெண்டும் இடிக்குது இல்லை? காலனுக்கெல்லாம் காலன்ற ஒரு டைட்டிலும் அன்பின் கடல் அப்படின்னு சொல்கிற ரெண்டுமே இடிக்குது இல்லை? எப்படி இது வந்து இறைவனுக்கு பொருந்தும் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். பாருங்களேன், பொதுவாக ஒரு எக்ஸாம்பிளுக்கு பேசுவோம். ஒருத்தரை ஒருத்தர் கொன்னுட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு நம்ம வைக்கிற பேர் என்ன? கொலைக்காரன் பேர் வைக்கிறோம். ஓகே, கொலைக்காரனை வந்து நம்ம வந்து ஒரு என்ன சொல்கிறோம், ஒரு அன்பாக நம்ம பார்க்குறதே கிடையாது. ஒருத்தர் ஒரு வேளை 10 கொலை 20 கொலை எல்லாம் பண்ணால் நம்ம பயப்படுறோம். அவருக்கு நம்ம வைக்கிற பேர் வந்து டெரரிஸ்ட். கரெக்டா? அவருக்கு அன்பு இருந்தா எல்லாரையும் போய் கொன்னுட்டு இருக்காரு. ஓகேவா? அப்போ இது எப்படி இறைவனுக்கு கரெக்டாக பொருந்த முடியும்? அவரை போய் அன்பின் கடல் எப்படி சொல்ல முடியும்? ஹிந்து சாஸ்திரத்தில் என்ன சொல்றோம்னா, உயிரை பறிக்கிறது வந்து யமன்னு சொல்றோம். அவருக்கு வந்து சித்திரகுப்தன் ஒரு அசிஸ்டன்ட் இருக்காரு. அது இல்லாமல் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க வந்து எரும மாட்டு மேலே வந்து அந்த பாசக்கயிறுன்னு ஒன்று வீசி ஆளை தூக்கின்னு போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எப்படி இருக்குன்னா, ஒரு நாளுக்கு 1 மில்லியன் மக்கள் சாகுறாங்க உலகம் ஃபுல்லாக. அங்கே இங்கே அங்கே இங்கே நடக்கிறதுனால சாகுறாங்க. ஒரு நாளுக்கு 1 மில்லியன்ற கணக்கில். விநாசத்தை அன்னைக்கு நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 99.99% முழு ஜனதை இப்போ நம்ம 2036 போல் எதிர்பார்க்குறோம். அன்னைக்கு ஒரு வேளை பூமியோட ஜனத்தொகை வந்து 900 க்ரோஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். அதில் 99.99% மக்களை இறைவன் கொசு கூட்டம் மாதிரி கூட்டிகிட்டு போயிடுவார். இது அவரே சொல்றார். இதனால தான் அவருக்கு பேர் காலனுக்கெல்லாம் காலன். ஜென்ரலாக ஒரு நாளுக்கு 1 மில்லியன் பேர், அதாவது 10 லட்சம் பேர் தான் சாகுறாங்க ஒரு நாளுக்கு. ஆனால் ஜட்ஜ்மெண்ட் டே அன்னைக்கு மொத்த உலகமும் காலி. அதனால அவருக்கு வச்ச பேரு காலனுக்கெல்லாம் காலன். அப்படிப்பட்டவர் அப்படின்னா ஒரு ஈவிரக்கமே இல்லைல்ல, மொத்தமா தொடச்சு தூக்கின்னு போறார்ல. இவரை போய் நீங்க எப்படி அன்பின் கடல்னு சொல்ல முடியும்?
கரெக்டா? நம்ம பார்த்தவங்க மனிதர்களில் அன்பா இருக்கவங்கள பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எறும்புக்கு கூட துக்கம் கொடுக்க மாட்டாங்க. அப்போ இது ரெண்டு எப்படி மேட்ச் பண்ணி பார்க்கறது? இந்த கேள்வி உங்களுக்கு எப்போ தோணியிருக்கா? ரெண்டு ஒரே ஆளுக்கு ரெண்டு டைட்டில், அது ரெண்டு எக்ஸ்ட்ரீம் டைட்டில்ஸ். இறைவனுக்கு இப்படி கொடுக்குறோம், இது எப்படி யோசிக்க முடியும்? இப்போ ஒரு சினிமா வச்சு பார்த்துப்போம், அதுக்கப்புறம் திருப்பி இதை டிஸ்கஸ் பண்ணுவோம். ஒரு ஹீரோயினை கடத்திட்டாங்க, ஓகேவா? ஹீரோன்றவர் கடைசியாக வில்லன் கூட சண்டை போட்டு வில்லனை கொன்னுட்டு ஹீரோயினை காப்பாற்றிட்டு வர்றாரு. இங்கே நீங்கள் ஹீரோவை பாராட்டுவீங்களா, திட்டுவீங்களா? ஹீரோ பார்த்தா வில்லனே கொன்னுட்டாரு அப்படின்னு சொல்லுவீங்களா? நீங்க அந்த படத்துல ஹீரோவை பாராட்ட தானே செய்வீங்க, கரெக்டா இல்லையா? இப்போ இந்த பர்டிகுலர் சுச்சுவேஷன்ல நீங்க என்ன நினைக்கணும்? இறைவன் அதை தான் பண்றார். இங்க யார் அவர் கொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மனிதர்களுக்குள்ள இருக்கிற மாயையை கொல்றார். மாயைன்றது மனசுல தோணக்கூடிய கெட்ட தேவையில்லாத சிந்தனைகள், காமம், கோபம், அகங்காரம், பற்று, பேராசைன்ற எண்ணங்கள். இதை அப்படி தொடச்சி எடுத்துடுறாரு, அப்படி கொண்டுடுறாரு. சத்தியுகத்திலையும் திரேதாயுகத்திலையும் வாழக்கூடிய ஆத்மாக்களுக்கு, அவங்கள தேவதைகள்னு சொல்றோம், தெய்வீக குணமுள்ள மனிதர்கள், அவங்களுக்கு இந்த இதெல்லாம் கிடையாது. என்ன, இந்த மாயைன்றது ஒண்ணு கிடையாது. அப்போ இறைவன் கொல்றாரு அப்படின்னு சொல்றது வந்து மாயையை கொல்றாரு, புரிஞ்சுங்களா? ஸோ இப்படிதான் இதை அதை பார்க்கணும். அடுத்தது இங்க நம்ம என்ன நினைக்கிறோம், 800 கோடி பேரை கொண்டுட்டாரு, சாரி 900 கோடி அன்னைக்கு நான் அப்படி வச்சிருந்தா கொசுக்கு ஒரு கூட்டம் மாதிரி கூட்டு போய் இது கொலை இல்லையான்னு யோசிச்சு பாருங்களேன். இறைவனுக்கு நம்ம பேர் என்னன்னா, அவருக்கு பரமாத்மான்னு பேர். நம்மெல்லாம் ஆத்மா, நம்மெல்லாம் ஒரு உயிர், உருவத்தின் மத்தியிலேருந்து அவங்கவுங்களுக்கு கொடுத்த உடலை இயக்கிட்டு இருக்கோம். அவர் உயிருக்கான தந்தை, பரம் ஆத்மா. பரம்னா உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தை. இப்போ அவரோட ஆங்கிள் இருந்து பாருங்களேன், அவர் வந்து பூமியில நடிச்சிட்டு இருக்க எல்லா ஆத்மாக்களுக்கும் தந்தை. அவருக்கு நல்லா தெரியுது, எல்லாருமே பஞ்ச தத்துவங்கள்ன்ற உடல்ல போய் மாட்டிக்கின்னு நடிக்கிறேன்ற பேர்ல மாயைன்றதுக்கிட்ட அடிமையா இருந்து மாட்டின்னு இருக்காங்க அப்படின்னு பரமாத்மா புரிஞ்சுக்கிறார். புரியுங்களா? இப்போ இறைவன் பண்றது என்னன்னா, ஆத்மாவை அந்த சரீரத்திலிருந்து எடுத்துடுறாரு. எங்க ஜெயில இருந்து காப்பாத்திடுறாரு. தென் குழந்தைங்களை திரும்பவும் தன்னோட வீடான சாந்தி தாமத்துக்கு கூட்டிட்டு போயிடுறாரு.
புரியுங்களா? அப்பா யாரை கொல்றாரு? யாரையும் கொல்லலை. ஏன்னா ஆத்மா அழிவே கிடையாது. ஆத்மா வந்து உடல்னு ஒரு இதுல ட்ராப் ஆயிருக்கு, அதுல இருந்து பிரிச்சு எடுத்துடுறாரு. தன் குழந்தைய அங்கிருந்து ரிலீஸ் பண்ணிட்டு வர்றாரு. இப்ப இதை எப்படி புரிஞ்சுக்கணும்? ஒரு படத்துல ஒரு குறிப்பிட்ட மக்களை வந்து ஹைஜாக் பண்ணி எடுத்துன்னு போய் ஒரு இடத்துல சிறை எடுத்துறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஹீரோ போறார், சண்டை போறாரு, அங்க இருக்கிறவங்களை ஜெயில எல்லாம் காப்பாத்தி கொண்டு ஓடி வர்றாரு. இங்க ஹீரோ வந்து வில்லனா என்ன இப்ப காப்பாத்திருக்காரு, அங்க அடைக்கப்பட்ட மக்களெல்லாம் விடுதலை பண்ணியிருக்காருல்ல. இதை தான் பரமாத்மா இங்க பண்றாரு. புரியுங்களா? பரமாத்மா செய்யறது தன்னுடைய குழந்தைகளை மாயை கிட்ட மாட்டினுக்குது. ஏன் மாட்டிக்குது? எல்லாரும் சரீரத்தில் நடிச்சிட்டு இருக்கிறதுனால உச்சக்கட்ட துக்கத்தை அனுபவிக்கிறாங்க. அது பார்க்கறது அவருக்கு பிடிக்கவே இல்லை. அதனால அவர் 1936லேருந்தே வந்து அடுத்த சத்தியுகம் திரேதாயுகத்து 2500 வருஷத்துக்கு தேவையான 33 கோடி பேரை ரெடியும் பண்ணிட்டு, ஓகேவா, 800 கோடி பேர் தன்னோட குழந்தை தான், யாரும் கஷ்டப்படுறத அவர் பார்க்க முடியல. அதனால அந்த ஆத்மாவை சரீரத்திலேருந்து எடுத்துட்டு ஆத்மாவின் தந்தை வீட்டுக்கு கூட்டிட்டு போறாரு. இது எதை காட்டுது? அவருடைய அன்பு தன் குழந்தை மேல இருக்கிறத காட்டுது. தன் குழந்தைகள் மாயை கிட்ட மாட்டி கஷ்டப்படுறத அவரால் பார்த்து சும்மா இருக்க முடியல. மனிதர்கள் எந்த அளவுக்கு முட்டாளா இருக்காங்கன்னா, நான் யாருக்கிட்ட அடிமையா இருக்கேன்னு தெரியல. மக்கள் என்ன நினைக்கிறாங்க? அமெரிக்கா தான் ப்ராப்ளம், ரஷ்யா தான் ப்ராப்ளம், இந்த இசம் தான் ப்ராப்ளம், அந்த இசம் தான் ப்ராப்ளம், இந்த ஜாதி தான் ப்ராப்ளம், இந்த நாட்டுக்காரன் தான் ப்ராப்ளம், இந்த மாநிலத்துக்காரன் தான் ப்ராப்ளம். இப்படி ப்ராப்ளம் அடுத்தவங்க மேலெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. ப்ராப்ளம் வந்து நம்ம மனசுல தோன்றக்கூடிய கெட்ட தேவையில்லாத சிந்தனைகள் தான். காமம், கோபம், அகங்காரம், பற்று, பேராசை தான். இது தெரியவே இல்லை. நம்ம பிளேம் எல்லாம் அங்க இங்க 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 வச்சிருக்கோம். பிளேம் நல்லா நம்ம கிட்ட தான், வேற யாருங்கிட்டையும் கிடையாது. ஸோ பரமாத்மா ஆத்மாக்களை விடுவிக்கிறார். யார்கிட்ட இருந்து? மாயை கிட்ட இருந்து, அவன் நடிச்சிட்டு இருந்த சரீரத்துல இருந்து. இப்போ யோசிச்சு பாருங்க, அவர் அன்பானவரா கெட்டவரா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அவருக்கு எவ்வளவு பெரிய அன்பு இருந்தா இறங்கி வந்து இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு போறார். புரியுதுங்களா? ஸோ இறைவன் அன்பின் கடல் தான். இந்த அன்பு வந்தனால தான் அவர் இறங்கி வந்து 1936ல இருந்து இந்த நாலேஜை கொடுக்குறாரு. ஓகே, அவரு இந்த 800 கோடி பேரும் 900 crore பீப்புள சரீரத்துல நடிச்சிட்டு இருக்கிறத வெளியே எடுத்து கொண்டு வர்றது அந்த ப்ராசஸுக்கு காலனுக்கெல்லாம் காலன்னு பேர் வச்சிட்டோம். உண்மைதான். அது அவரும் சொல்ற, நான் காலனுக்கெல்லாம் காலன் தான். ஆனா எந்த ஒரு ஆத்மாவுக்கும் அழிவு கிடையாது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் உயிர் ஆத்மா நடிச்சிட்டு இருந்த உடல்ல இருந்து வெளியே வந்தால் அது பேரு என்னது? மரணம்னு சொல்றோம். ஓகே, ஒருத்தர் நல்லா வாழ்ந்துட்டார், ஒருத்தர் கத்தியத்து கூத்திட்டாரு, அதெல்லாம் ஒருத்தர் இறந்துட்டாருன்னு வச்சுக்கலாம், அது கொலைன்றோம். உடல்ல இருந்து உயிரை பிரிச்சதுனால. இதனாலதான் நம்ம ஒரு கொலைக்காரன் மாதிரி பார்க்குறோம்.
யாருமே வந்து யமதர்மனுக்கு வந்து ஐயோ ஒரு அன்பின் கடல்பா அப்படின்னு சொல்றது இல்லை, யமதர்மனுக்கு சொல்றது இல்லை. ஆனால் சிவனை அன்பின் கடல் சொல்றதுக்கு காரணம் வந்து அவருக்கு நம்ம மேல இருக்கிற அன்புனால தான் இந்த மாயக்கிட்ட மாட்டிக்க வேணாம்னு சொல்லி நம்மளை காப்பாற்றி எடுத்துன்னு போய் சாந்தி தாமத்தை கொண்டு வச்சுக்கிறார். அவர் கூடயே வச்சுக்கிறார். அவர் என்ன சொல்றார், சாந்தி தாமத்தில் இப்போ வெறிச்சோடி இருக்கு, யாருமே இல்லை, எல்லாரும் கீழே வந்துட்டாங்க, என் குழந்தைங்கெல்லாம் கீழே இருக்காங்க, அதுவும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, என்னால் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியல, அதனால வந்து நான் உங்களை கூப்பிட்டுட்டு போறேன். புரியுதுங்களா? அப்போ நம்ம கிளியரா புரிஞ்சுக்கணும், ஒரு ஒரு வார்த்தைக்கு உள்ள அர்த்தம் என்ன, அதுல இருந்து ஒரிஜினல் அர்த்தம் என்னன்னு புரிஞ்சுக்கணும். ஏன் காலனுக்கெல்லாம் காலன் கூப்பிடுறோம்னா ஒரே டைம்ல இவ்வளவு பேர் கூட்டிட்டு போறதுனால 99.99% காலன். ஏன் அன்பின் கடல்னு சொல்றோம்னா ஆத்மாக்கள் மேல இருக்க அன்புனால மாயக்கிட்ட கஷ்டப்பட வேணாம், கலிகாலத்துல துக்கப்பட வேணாம்னு சொல்லிட்டு தன்னோட வீட்டுக்கு ஆத்மாக்களை கூட்டிட்டு வர்றார். யார் கூட்டிட்டு போறார்? ஆத்மாவின் தந்தை தான் கூட்டிட்டு போறார். அது அவருக்கு மேல, அவரு நம்ம மேல இருக்க அன்புனால இது செய்யறாரு. ஸோ ரெண்டு டைட்டிலும் அவருக்கு கரெக்டா பொருந்தும். ஆனா பொதுவா வெளியிலிருந்து பார்க்கும்போது ரெண்டுமே கான்ட்ராடிக்டரியா தெரியும், நமக்கு ஒரு குழப்பம் இருக்கும். ஓகே, எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் விளக்கிட்டேன்னு நினைக்கிறேன். இப்போ பியூட்டிஃபுல்லாக என்ன ஆச்சுன்னா, நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்றாங்க. அதனால அவங்களோட விளக்கமும் பாருங்க, நம்ம டீட்டெயிலாக போடுவாங்க, அதையும் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஒரு தகவல். சில தினங்களுக்கு முன்னாடி நிறைய ஆப் இருக்கு இல்லையா, நம்ம யூஸ் பண்றோம், வாட்ஸ்அப் யூஸ் பண்றோம். அதே மாதிரி டெலிகிராம்னு ஒரு ஆப் இருக்கு. அதோடைய ஓனர் அவர் வந்து இப்போ பிரான்ஸ் நாட்டு அரசாங்கம் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஓகேவா? அதுக்கு நிறைய காரணங்கள் சொல்றாங்க. அதில் ஒரு காரணம், இப்போ இந்தியாவிலலாம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சினிமாலாம் இருக்கு இல்லையா, ரிலீஸ் ஆன உடனே இதில் வந்து ஃப்ரீயாக பார்த்துடலாம், டெலிகிராமில் ஃப்ரீயாக பார்த்துடலாம் அப்படின்னு கஷ்டப்பட்டு இவங்க 100 கோடி 200 கோடிலாம் கொடுத்து எடுப்பாங்க, இவங்க ஃப்ரீயாக போட்டுருவாங்க, அது அவங்களுக்கு நஷ்டம் வருதுன்னு சொல்லிட்டு இதெல்லாம் ஒரு காரணம். இந்தியாலையும் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் டெலிகிராம் பேன் பண்ணப்படலாம், ஒரு நியூஸ். ஓகே, இன்னைக்கு ஆகலை, ஆகலான்னு. இப்போ நம்மளோட நிறைய ஃபைல்ஸ் வந்து அதில் தான் வச்சுருக்கேன் நான், இதில் டெலிகிராமில் வச்சுருக்கேன். ஃபார் எக்ஸாம்பிள் என் குழந்தைங்களோட ஃபோட்டோஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 2017லேருந்து 2024 வரைக்கும் அதில் தான் இருக்குது. நான் என்ன பண்ணேன், ஒரு பேக்கப்பாக இருக்கட்டும் சொல்லிட்டு அதில் இருக்கிற ஃபோட்டோஸ் எல்லாம் டவுன்லோட் பண்ணேன், லேப்டாப்புக்கு டவுன்லோட் பண்ணேன். கிட்டத்தட்ட 5000 ஃபோட்டோஸ் வந்தது. அதில் 5000 ஃபோட்டோஸ் எப்படி இருக்குன்னா, ஃபோட்டோன்னு ஒன்று இருக்குது, அதோடைய தம்ப்நெயில் இமேஜ் சின்னதாக தெரியுது. இப்போ நீங்கள் டக்குன்னு ஸ்க்ரால் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன் டெலிகிராமில், அந்த ஃபோட்டோ வரும்போது ஃபோட்டோ தெரியணும்ல, அது வந்து ஒரு ஃபோட்டோவோட சைஸ் வந்து நல்லா 4K resolution வச்சுக்கோங்களேன், 6 MB 8 MB 10 MB வரைக்கும் இருக்கும். அது டவுன்லோட் ஆகி டவுன்லோட் ஆகி தெரியணும்னா கஷ்டம். ஆனால் அதோட தம்ப்நெயில் இமேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு 5 KB 10 KBக்குள்ளே தான் இருக்கும். அதனால தான் டக்கு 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 டக்குன்னு நமக்கு தெரியுது. அப்போது இந்த 5000 ஃபைலில் 2500 தம்ப்நெயில் இமேஜாக இருக்கும், 2500 ஒரிஜினல் இமேஜாக இருக்கும். இந்த தம்ப்நெயில் இமேஜ் நமக்கு தேவைப்படாது, ஏன்னா நம்ம வச்சுக்கிறது வந்து நல்லா ஹை குவாலிட்டி ஃபோட்டோஸ் தானே வேணும். அப்போ இதை ஒன்று ஒன்றா நீங்கள் டெலீட் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், 2500 கிளிக் பண்ணணும்.
இப்போ நான் என்ன பண்ணிட்டேன்னா, யோசிச்சு பார்த்தேன், இது இப்போ பண்ணிகிட்டே இருந்தேன். 2500 கிளிக்கு, ஒரு கிளிக்கு சப்போஸ் ஒரு 5 செகண்ட்ஸோ 10 செகண்ட்ஸ் ஆயிடுச்சுன்னா பார்த்துக்கோங்க, அவ்வளோ டைம் எடுக்கும் நமக்கு பாக்கி எல்லாத்தையும் டெலீட் பண்ணுறதுக்கு. அப்போ நான் என்ன பண்ணேன், சாட் ஜிபிடிக்கு கேட்டு ஒரு பைத்தானில் ஒரு ப்ரோக்ராம் போட்டு டப்பான ஒரு ப்ரோக்ராம் ரன் பண்ணோன்னா எல்லா தம்ப்நெயில் இமேஜும் காலி. ஓகேவா? அது நான் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா 2007லேருந்து 2024, 17லேருந்து, சாரி 2017லேருந்து 2024 வரைக்கும் வருஷ வாரியாக பிரித்து கொடு அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் போட்டேன். அது போட்டால் கரெக்டாக அந்தந்த ஃபோட்டோஸ்லாம் கரெக்டாக அந்தந்த வருஷத்துக்குள்ளே போயிடுச்சு. இப்போ நான் இதெல்லாம் ஏன் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே மாதிரி நீங்களும் உங்கள் தொழிலுக்காக பல விஷயங்கள் பண்ணுவீங்க. அதில் வந்து சில ஒர்க்கு வந்து மொனட்டனஸாக இருக்கும். அதாவது ஒரு மேனுவலாக இப்போ என்ன சொல்கிறேன், 2500 கிளிக் பண்ணி டெலிட் பண்ணி டெலிட் பண்ணி டெலிட் பண்ணி பண்ண வேண்டியிருக்கலாம். இப்போது நிறைய ஃபைல்ஸ் இருக்குது, நிறைய ஃபோல்டருக்குள்ளே போடணுன்னா ஒரு ஒரு ஃபோல்டர் கிரியேட் பண்ணுவீங்க, ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றா தள்ளின்னு இருப்பீங்க. இதுக்கெல்லாம் டைம் நிறைய எடுக்கும். டைம் போகிறது உங்களுக்கு எப்படி அதை பண்ணணும்னு தெரியாமல் இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களும் நீங்கள் எனக்கு உதவி கேட்டிங்கன்னா, நீங்கள் என்ன பிரச்சனைன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு நான் சொல்யூஷன் ஹோம்ஒர்க் பண்ணி நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும். ஓகேவா? அது பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ டைம் எடுக்குதுன்னு அது நான் ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கெல்லாம் பார்த்துட்டு அது ஒரு சர்வீஸ் சார்ஜ் கேட்டு பண்ணிக்கலாம். உங்களுக்கு எனக்கும் ஒத்து போகிற மாதிரி இருந்ததுன்னா அதையும் பண்ணலாம். ஸோ இதுவும் ஒரு புது சர்வீஸ் நான் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் ஏற்கனவே பண்ணுற ஒர்க், ஏன்னா இது உங்களுக்கு டைம் நிறைய மிச்சப்படுத்தும். ஒரு ப்ரோக்ராம் எதுனா அது செகண்ட்ஸில் முடிச்சு கொடுத்துரும். அந்த வேலையெல்லாம் ரன் ஆகிடும். மேக்ஸிமம் ஒரு மினிட்டுக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சிடுவாங்க. அது என்ன சொன்னீங்களோ அந்த ப்ராப்ளம் முடிச்சிடலாம். இது விஷயமா உங்களுக்கு தேவைன்னா என்ன தொடர்பு கொள்ளுங்க. ஓகே, நல்லது. இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.